மீண்டும் பாரதியார் தெருவில் இந்த வீட்டில் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் பாம்பு பிடிச்சோம். மறுபடியும் பாம்பு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அக்கா கன்ஃபார்ம் பாம்பு தான் பார்த்தீங்களா?
நான் பார்க்கல இன்னைக்கு.
ஆ, அப்புறம் யார் பார்த்தா?
அந்த அன்னைக்கு சொன்னாங்கல்ல, அந்த அக்கா தான்.
நீங்கள் தானேக்கா பார்த்தீங்க. ஓ, அந்த இன்னொரு அக்கா இருந்தாங்களா? அவங்களா? எந்த இடத்துல பார்த்தாங்களா?
அந்த வழியில இப்படியே வந்து இந்த ரெண்டு பொந்து இருக்கு.
ஆ ஆ எங்க?
ஆ, அந்த பொந்துக்குள்ள செங்கல் கிணறு.
இங்கிட்டா?
ஆ, அங்கிட்டு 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 பொந்து ரெண்டு பொந்து இருக்கு.
ஆமா, பொந்து இருக்கு. ஆனா பொந்து அங்கிட்டு வெளியில போற மாதிரி இருக்கே.
அப்ப நான் கொஞ்ச நேரமா இங்க நின்னுக்கிட்டே சின்ன கரெக்டா கண்டுபிடிக்கிறேன்.
என்னக்கா?
சின்ன கரெக்டா
ஆ, சின்னது இருந்தா கொடுங்க.
இல்ல, குச்சிதான் வேணுமா?
இல்லை, எதுனாலும் சரி, இது அந்த சாக்கடை பைப்பு ஓட்ட போகுது அங்க. அது வெளியே போ வெளியே போறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. கரெக்டா இந்த இடம் இந்த இடம் பார்த்தீங்களா ஓட்ட?
ஆமா.
இங்கேயா?
ஆ. ஓ, இருக்கா?
இருங்க இருங்க பார்க்குறேன்.
ம்?
இருங்க இருங்க, கன்ஃபார்ம் பண்ணிக்கிற வேணாம். பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே ஒரு சின்ன ரேட் ஸ்னேக் பிடிச்சிருந்தோம். ஸோ ஷூ ஸ்டாண்டுக்கு அந்த இதுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு ஆ ஸோ பிடிச்சிட்டு இங்கே உள்ள அந்த இலை தலைகள்லாம் அவங்க ஒன்று சேர்த்து வச்சுருந்தாங்க இந்த இடத்துல.
நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி வைங்க, இல்லைன்னா பாம்பு வந்து ஒளிஞ்சிக்கிறோம். அதுக்கப்புறம் அமைதியாக இருக்கிற நேரங்கள் பார்த்து வீடுகளில் படிகளில் வந்து படுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ மறுபடியும் இவங்க நாலு நாளுக்கு அப்புறம் திருப்பி வந்து செடி இலை இதுகள்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. பட் இந்த இடத்துல பாருங்கள், சின்ன ஒரு புதர் மாதிரி இருக்குது பாருங்க. இதில் ஒரு அடைசல் பொது பொதுன்னு இருக்கு பாருங்க மண். ஸோ இப்போ இந்த இடத்துல மறுபடியும் ஒரு பாம்பு இருக்கு. பாருங்க, தண்ணி போகிறதுக்கு அங்கிட்டு பார்த்துக்கோங்கக்கா. ஆ இல்லை இல்லை இங்கே இருக்கு, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே இருக்கு, ஆனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் பார்த்துட்டேன், இங்கே தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ இது பாருங்கள், செடி செத்தை எல்லாமே நீட்டாக சுத்தம் பண்ணி வைக்க சொன்னே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமும் பாருங்கள் இவ்வளோ டஸ்ட்டு இதில் வந்து எடுத்திருக்கோம். அது போக இந்த இது டம்மியாக வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க செல்லக்குட்டி. வந்துருங்கய்யா வந்துருங்கய்யா, வேலையில் இருக்குதுங்கய்யா, இங்கிட்டு வந்துருங்க என் செல்லாவில். வெளியவும் போக மாட்டேங்க, ஒழுங்காக வந்துருங்க. ஏதாவது ஒரு அமைப்பில் வாங்க. ம் வாங்க வாங்க, பார்த்தாச்சு வாங்க. வாயா வாயா, கொஞ்சம் மண்டே எண்டே கொடு, இல்லை வாழாவது கொடு.
பழைய சில்வர் பாத்திரம், பழைய அலுமினிய பாத்திரம், பழைய பித்தளை பாத்திரம், பழைய பேட்டரி, பழைய மோட்டார் சாமான்கள், இவை அனைத்து பொருட்களையும் நல்ல விலைக்கு வாங்கிக்கிறோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஓடாத டிவி, ஓடாத மிக்சி, ஓடாத ஃபேனு, ஓடாத ஃப்ரிட்ஜ், ஓடாத வாஷிங் மிஷின், ஓடாத கம்ப்யூட்டர்.
வா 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 வா, யாரும் இல்லை வெளியில, யாரும் இல்லை, வா தைரியமா வா, வாயா வாயா, இங்கிட்டு அங்கிட்டு போகக்கூடாது. ஓடியா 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 ஓடியாயா ஓடியாயா, பார்த்து ஓடியாயா, யாரும் இல்லையா, வெளியே வாயா, தைரியமா வாயா, ஓடியா தங்கம் செல்லம்ல. ம் வந்துரு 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 வந்துருங்க வந்துருங்க. சரி நான் ஒதுங்கிக்கிறேன் எங்கிட்ட, நீங்களாவே வாங்க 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 வாங்க. இந்த எங்கிட்ட உட்கார வச்சிருக்கேன் இப்போதைக்கு. ஆமாம், அவனா வெளியில வரணும். இருங்க இருங்க, நான் அங்கிட்டு வர வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி என் பின்னாடி வந்து வேணா பாருங்க, ஏன்னா தண்ணி விடுற இடத்துல இருக்கு பாருங்க, தெரியுதா? சரி, இந்த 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 கேப்பை பாருங்க, தெரியுதா?
கரெக்டு. இப்போ வேற எங்க பெருசு இருக்குனே,
நல்ல பூச்சி பெருசு இருக்கு. ரைட்டு.
நல்ல பூச்சியே தான்.
எல்லா பூச்சியும் நல்ல பூச்சி தான்க்கா.
ஆமா, சாரம்னா இன்ன வரையும் நிக்காது பார்த்துக்கோங்க.
ஆ ரைட்டு.
மண்டை வருதுனே.
அக்கா அமைதியா இருங்க, நான் போராடிக்கு இருக்கேன், நீங்கள் பேசி கெடுத்துறாதீங்க. ஒன்று அவனா வெளியே வரணும், நான் வெளியே வர வைக்கிறதா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். வாயா வாயா வாயா, ஏ வாடா வாடா, வந்துரு வந்துரு வந்துரு, வந்துறியா வந்துறியா, ஏண்டா நியாயம் பண்ற? விளக்கமாறு குச்சி எடுத்துருவாக்கா, ரெண்டு குச்சி எடுத்துருவாக்கா.
இது என்ன வெளியில நீட்டிக்கிட்டு
அக்கா
அந்த தண்ணி பைப் ஹோஸ் பக்கத்துல.
அது இதுக்கா? வாடா, விளக்குமாறு பூச்சி வந்துருச்சுடா, வாடா. நீ என்னைய வெளியே வந்து தான் ஆகணும், வாடா. ஏதாவது ஒரு முடிவுக்கு வா, சட்டு முட்டுன்னு. இன்னும் உடம்ப கொடு.
நல்லா
இருங்கக்கா இருங்கக்கா, கொஞ்சம் கொஞ்சம். அங்க இருக்காடா வாழு. அக்கா அக்கா அங்கிட்டு வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நினச்ச மாதிரியே அந்த ஓட்டையிலேருந்து வெளியே வர வச்சோம். நான் செவரேறி குதிக்கிறதுக்குள்ளே ஆப்போசிட்டில் வந்து இதுக்குள்ளே போய் மறைஞ்சிக்கிருச்சு. ஸோ இந்த ஜாமானை அப்புறம் எடுத்து பிடிக்கணும். அங்கிட்டே பிடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணோம் பாருங்கள். அங்கே ரிஸ்க் எடுத்து வெளியே வர வச்சு திருப்பி எய்த்தாப்பில் உள்ள ஒரு ஷெட்டில் வந்து இந்த மரப்பகுதிகளை ஒளிஞ்சு போச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இதே அளவு ஒரு பாம்பு பிடிச்சோம். ஸோ மறுபடியும் பயப்படாத பயப்படாத. சரி சரி பயப்படாத பயப்படாத. ஸோ அந்த அந்த ஓட்டை வழியாக தான் வெளியே வர வச்சுருக்கோம். கதவை திறங்கக்கா, கதவை திறங்க, கதவை திறங்கக்கா. ம் சரியா, இரா இரா பயப்படாத. அதே அளவு தான்க்கா இருக்கு. இல்லை இல்லை அங்கே அங்கே போங்கக்கா. அந்த நிழல்ல அங்கே பிடிச்ச நிழல்ல வைங்க, அங்கே போய் அடிக்கிற வெயில். அமைதியா இருங்க, அமைதியா இருங்க அக்கா, இருங்கக்கா. இருடா போ, உனக்காக முட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். போ, உள்ள நில்லு, உள்ள நில்லு.
அந்த வேலை பார்க்குறாங்கல்ல.
ஸோ நல்லா வீட்டில் செடி மரம் வளர்க்குறவங்களாம் பாருங்கள், நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. நீட்டாக வச்சுருந்துமே ரெண்டு பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இலைகள், காஞ்ச இலைகள்லாம் சேர விடாதீங்க. அப்படியே சேர்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா அதை நல்லா செக் பண்ணிவிட்டு எடுங்க. கையை வச்சு அள்ளாதீங்க. நிறைய பாம்புகள் அடி அடிக்கிற வெயிலுக்கு வந்து இந்த மாதிரி இடங்கள், ஈரப்பதமான இடங்களை தேர்ந்தெடுத்து தான் வராங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது. அப்படி இருந்தும் இரண்டு பாம்பும் நம்ம பிடிச்சிருக்கோம். ஸோ ரெண்டுமே ஒரு எல்லோ ரேட் ஸ்னேக் தான், சின்ன பாம்பு தான். போன வட்டம் பிடிச்சது கொஞ்சம் சின்னது, இப்போ அதை காட்டி கொஞ்சம் பெருசு.
இரியா இது இரியா. ம், என்ன வேணும் உனக்கு? ம், போங்க, உள்ளே போங்க. கோவத்தை எதுக்கு இப்போ கோவப்படுறீங்க? பயப்படா. விளாடணுமா? சரி, அஞ்சு நிமிஷம். அழுத்த இறங்கு, போ உள்ளே போ. ஏண்டாவா? ம், போங்க. ஏன் அதில் என்னாச்சு? நல்லா தானே இருக்கு அந்த சாக்கு. போங்க, உள்ளே போங்க. போ. அவ்வளோதான் அக்கா. இந்த இதை நான் தோண்டி எடுத்து கொடுத்துருக்கேன். என்னக்கா, இந்த பைப்பு வெளியில வந்து இது டம்மியாக இருந்துச்சு வச்சுன்னா அந்த பக்கம் அடைச்சி வச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த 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 இதெல்லாம் நீங்கள் எடுத்து வெளியே போட்டு விட்டு நீங்கள் எப்பயும் போல் இது பண்ணிடுங்க. எதுவுமே இல்லை, கிளியர் ஆயிடுச்சு. நீங்கள் தண்ணி ஊற்றுறப்ப மட்டும் எப்பயுமே வந்து இங்கே இந்த தொட்டிக்கிட்ட இதுக்கிட்ட வரப்ப கவனமாக வந்து இது பண்ணிக்கோங்க, சரிங்களா?